Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி வெள்ளி செவ்வாய்க்கிழமை செவ்வாய் கிரக ஓலையில் முருகனுக்கு வெற்றிலை தீபம் போட்டிருக்கேன். அது எப்படின்னு தான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். என்ன பண்ணிக்கணும்னா, ஒரு தட்டு எடுத்துக்கணும். தட்டில் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சு பொட்டு வச்சுக்கணும். அப்புறமா ஆறு வெத்தலை எடுத்துக்கணும். ஆறு வெத்தலை எடுத்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். இந்த வாஷ் பண்ணி எடுத்த வெத்தலையில் மஞ்சள் குங்குமம் வச்சு பொட்டு வச்சுக்கணும். அப்புறமா அந்த வெத்தலை காம்பை கிள்ளி எடுத்துக்கணும். வெத்தலை காம்பை கிள்ளி எடுத்துக்கணும்னு எடுத்துக்கிட்டு ஒரு தட்டு எடுத்து தட்டில் அந்த ஆறு வெத்தலையும் இலையும் வச்சு அந்த க கட் பண்ணி வச்சுருக்கோம்ல வெத்தலை காம்பு, அதை வந்து அந்த அகலுக்குள்ளே போட்டு நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு விளக்கேற்ற வேண்டியது தான். இந்த முருகனுக்கு என்னென்ன டைமிங்கில் விளக்கேற்றலாம்னா, காலையில் ஆறு டு ஏழு, மதியானம் ஒன்று டு ரெண்டு, நைட்டு எட்டு டு ஒன்பது, இந்த மூணு டயத்தில் விளக்கேற்றி நம்ம சாமி கும்பிட்லாம். இன்றைக்கி நான் எத்தனை மணிக்கு விளக்கேற்றி சாமி கும்பிட்ருக்கேன்னா, மதியானம் ஒன்று டு ரெண்டில் முருகனுக்கு வெற்றிலை தீபம் போட்டிருக்கேன். நெய்வேத்தியமாக என்ன வச்சுருக்கேன்னா, நெய்வேத்தியமாக பனங்கற்கண்டு வச்சு சாமி கும்பிட்ருக்கேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.